வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் எட்டாம் தேதி. சூரிய உதயம் காலையில் ஆறு மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை எட்டு மணி அஞ்சு நிமிஷம் வரை சப்தமி திதி, அதற்கு பிறகு அஷ்டமி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று காலை பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை விசாக நட்சத்திரம், அதற்கு பிறகு அனுச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம். நாம யோகம் இன்று காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை துருவம் நாம யோகம், அதற்கு பிறகு வியாகாதம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று காலை எட்டு மணி ரெண்டு நிமிடம் வரை பவகரணம், அதற்கு பிறகு இரவு எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை பாலவ கரணம், அதற்கு பிறகு கௌளவ கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று காலை பதினோரு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிடம் வரை ரேவதி நட்சத்திரம், அதற்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரத்தில் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் கா மதியம் வந்து பன்னிரெண்டு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ராகு காலம் காலையில் ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து சாயந்தரம் மூணு மணி வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து தெற்கு திசை, பரிகாரம் தைலம். கொஞ்சம் ஆயில் எடுத்து ரெண்டு சொட்டு வந்து நீங்கள் உச்சந்தலையில் தடவிட்டு நீங்கள் வந்து கடவுளை வந்து நினச்சிட்டு நீங்கள் கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா தெற்கு திசை நோக்கி பயணம் பண்ணுறவங்க உங்களோட காரியங்கள் வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா வீண் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரைகள் வந்து இப்போ பார்க்கலாம். காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை குரு ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை செவ்வாய் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சூரியன் வரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சுக்கிரன் வரை, காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை புதன் வரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சந்திரன் வரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சனி ஓரை, மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை குரு ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை செவ்வாய் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சூரியன் ஓரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சுக்கிரன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரை புதன் ஓரை. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கால பைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே போல் இன்றைக்கி எந்தெந்த விஷயங்கள் வந்து செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா இது வந்து நமக்கு கல்வி கற்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது, விதை விதைக்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது, புதிய ஆடை ஆபரணம் வந்து அணிஞ்சு கொள்றதுக்கு நல்ல நாளாக இருக்குது, வீட்டு பணிகள், மனை மனையில் வந்து நம்ம ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணணும், காலி மனைகளில் நம்ம ஏதாவது ஒரு வேலி போடணும், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து மனையில் வந்து நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னா அந்த விஷயங்கள் செய்கிறதுக்கும் வீட்டு பணிகள் செய்கிறதுக்கும் நல்ல நாளாக வந்து இன்றைக்கி இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும். இந்த என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.